ஒரு நிமிஷம் பாருங்க. இந்த செஸ்ட்டை நல்லா எக்ஸ்பேண்டடாக இருக்கணும், பெருசாக இருக்கணும். இந்த சில பேர் குறுகி இருக்கும் இல்லையா, அது வந்து பெக்டோரல்ஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த மசிலுக்கு எப்படி நம்ம ஒர்க் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா 4 எக்ஸசைஸ் நான் சொல்லித்தரேன். ஸ்விம்மிங் வந்து பெஸ்ட் எக்ஸசைஸ். இதுக்கு ஸ்விம்மிங் பண்ணினாலும் நல்லா நல்லா ப்ராட் ஆகும் உங்களுக்கு. அது இல்லாமல் நீங்கள் சப்போஸிங் வீட்டிலேயே பண்ணணும்னா டம்பிள்ஸ் வச்சு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 4 எக்ஸசைஸ் உங்களுக்கு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காமிக்கிறேன். 3 3 தடவை நீங்கள் இதை 10 டைம்ஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், இந்த மாதிரி ஒரு சேர் எடுத்துங்க. சேர்லேருந்து நல்லா ஃப்ரண்ட்டில் வந்துட்டு உங்கள் முதுகு மட்டும் அது மேலே வச்சுங்க. வச்சுட்டு இந்த டம்பலை கையில் எடுத்துங்க. கையில் எடுத்துட்டு நல்லா முதுகு சப்போர்ட் கொடுத்துங்க. நீங்கள் பெஞ்சில் பண்ணலாம். அது பெஞ்சு வசதி இல்லைங்கிறனால இந்த சேரில் பண்ணுறோம். இப்படி மேலே எடுத்துக்கிட்டு கீழே கொண்டு போயிட்டு இந்த வரைக்கும் நிறுத்திட்டு திருப்பி மேலே வாங்க. 1 2 3. நான் அது 3 டைம்ஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இது வந்து 10 டைம்ஸ் பண்ணுங்கள். செகண்ட் எக்ஸசைஸ், இதுலேயே இப்படியே இந்த காலை தூக்கி மேலே வச்சுருங்க. மேலே வச்சுட்டு பொசிஷன் நல்லா கொண்டு வந்துட்டு நல்லா காலை லாக் பண்ணிங்க. இங்கேருந்து இந்த புஷ்அப் 1 2 3. இது செகண்ட் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். தேர்ட் வந்து இந்த டம்பல் எடுத்துட்டு
இந்த இடத்துல பின்னாடி எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு 1, நல்லா பின்னாடி கொண்டு போயிட்டு 2, பின்னாடி கொண்டு போயிட்டு 3. அதே மாதிரி இந்த கையும் பண்ணுங்க. நல்லா பின்னாடி ஸ்விங் பண்ணுங்க, எடுத்துருவாங்க. ஸ்விங் பண்ணுங்க, எடுத்துருவாங்க. இப்படி இது 3 டைம்ஸ் பண்ணுங்க. லாஸ்ட் எக்ஸசைஸ்,
இது தரையில் படுத்துருங்க. படுத்துட்டு இடுப்பை ரேஸ் பண்ணிடுங்க. மேலே ரேஸ் பண்ணிட்டு இதை அப்படி மேலே வச்சுட்டு கீழே கொண்டு போயிட்டு திருப்பி மேலே எடுத்துருவாங்க. 1 2 3. இந்த 4 எக்ஸசைஸ் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லா செஸ்ட் எக்ஸ்பேண்ட் ஆகிடும். ஒரு 10 டேஸ்லேயே இம்பேக்ட் தெரியும். Thank you so much. Bye.